கண்களை மூடி பக்தியோடு சில நிமிடங்கள் செபிப்போம். உலகெங்கும் வாழ்கின்ற கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மிக உற்சாகமாக இந்த திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். லூர்து நகரில் காட்சி தந்த அமல உற்பவியான அன்னை மரியாளை மனதார வாழ்த்தி போற்றிக் கொண்டிருக்கிறார்கள். வணக்கத்திற்குரிய இந்த நாளில் நாமும் கூட லூர்து அன்னையினுடைய மகிமையையும் அவளது பரிந்து பேசுதலையும் வேண்டி செபிக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் அந்த அன்னையின் அருட்துணையினால் இரண்டு வரங்களுக்காக சிறப்பாக இந்த திருப்பலியின் வழியாக செபிப்போம். ஒன்று, ஜெபமாலை ஜெபிப்பதின் வழியாக நாம் பெற்றுக்கொள்ளுகிற பேறு பலன்களுக்காக நன்றி சொல்லி ஜெபிப்போம். மற்றொன்று, தூய்மையான உள்ளத்தோடு வாழ்ந்து கடவுளை காணுகின்ற பாக்கியத்தை பெற வரம் வேண்டி செபிப்போம். அன்பிற்குரியவர்களே, அன்னை மரியாளினுடைய இந்த சிறப்பான காட்சி நம்முடைய தாயாம் திரு அவையினால் அங்கீகரிக்கப்பட்ட காட்சி, அன்னை மரியாள் தன்னையே வெளிப்படுத்திய காட்சி, நாம் ஒவ்வொருவரும் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லிய காட்சி. எனவே இந்த அற்புதமான காட்சியை நினைவு கூர்ந்து செபிக்கின்ற இந்த நாளில் லூர்து அன்னையினுடைய பெயரை தாங்கி இருக்கிற ஒவ்வொரு இறை மக்களுக்காக நாம் இந்த வேளையில் நன்றி சொல்லி அவர்களுக்காக செபிப்போம். லூர்து அன்னையினுடைய பெயரினால் எவ்வளவோ திருத்தலங்கள், தேவாலயங்கள் அன்னை மரியாளின் பெயரினால் கெபிகள் எல்லாம் கட்டி எழுப்பப்பட்டு திருவிழாவினை கொண்டாடி கொண்டிருக்கிற எல்லா பங்கு இறை மக்களையும் கடவுள் இந்த நாளில் ஆசிர்வதிக்கும்படியாக செபிப்போம். லூர்து நகரில் காட்சி தந்த அன்னை இதோ இன்று தன்னையே வெளிப்படுத்தி காட்டுகிற வேளையில் அந்த அருளினையும் அவளின் பரிந்து பேசுதலையும் வேண்டி சிறப்பான ஆசீரை பெற இறை வார்த்தைகளுக்கு செவி கொடுப்போம். ஆமென்.